நோய்களை துரத்தும் துத்திக்கீரை. மூல நோயின் அறிகுறிகளுக்கு உணவாகவும் வெளிப்பிரயோக மருந்தாகவும் பயன்படும் கீரை துத்தி. மூல நோய் கட்டி மூளைப்புழு புண்ணும் போகும் என்கிற துத்திக்கீரை குறித்து அகத்தியர் குணவாகட பாடல் மூல நோய் சார்ந்த அறிகுறிகளுக்கு துத்திக்கீரை எத்தகைய நிவாரணி என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஆசனவாய் பகுதியில் ஏற்படும் கட்டி, புண், ரத்தம் வடிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு துத்தி சிறந்த மருந்து. மலத்தை சிரமம் இன்றி வெளியேற்றுவது, சிறுநீரை தடையின்றி வெளித்தள்ளுவது, உள் உறுப்புகளின் வெப்பத்தை குறைப்பது, உடலுக்கு ஊட்டத்தை வழங்குவது என பல்வேறு மருத்துவ பரிமாணங்களை கொண்டது துத்திக்கீரை. இனிப்பு சுவையை கொண்டு குளிர்ச்சியை பரிசளிக்கும் துத்திக்கீரை கோடை காலத்தில் செழிப்பாக முளைத்து காணும் இடமெங்கும் பரவி நிற்கும். கோடைக்கால மதிய உணவில் அவ்வப்போது துத்திக்கீரையை சேர்த்து கொண்டால் வெப்ப நோய்களின் பிடியில் இருந்தும் தப்பிக்கலாம். துத்திக்கீரையோடு குளிர்ச்சி தன்மை கொண்ட பசலை கீரை, பாசி பருப்பு, சின்ன வெங்காயம் சேர்த்து கடைந்து சாதத்தோடு பிசைந்து சாப்பிட்டால் உடலின் வெப்பம் வெகுவாக குறையும். வீக்கமுறுக்கி செய்கையை கொண்டிருக்கும் கீரை வகை என்பதால் வயதானவர்களுக்கு உண்டாகும் கை கால் மூட்டு வலிக்கு நிவாரணியாகவும் இந்த கீரை பயன்படும். வாத நோய்களுக்கு மருந்தாகும் கீரை வகைகளில் துத்திக்கு முக்கிய இடம் உண்டு. மூல நோய் உடையவர்களுக்கு மட்டுமின்றி மலச்சிக்கலால் அவதிப்படும் முதியவர்களுக்கும் துத்தி ஒரு வரப்பிரசாதம்தான். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க துத்திக்கீரையை உணவு முறைக்குள் சேர்த்து வந்தால் கடினப்பட்ட மலத்தின் தன்மை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பும். முதியவர்களுக்கு ஆசனவாய் பகுதியில் உண்டாகும் எரிச்சல் மற்றும் வலியின் தீவிரமும் குறையும். தோல் நோய் இருப்பவர்களும் அவ்வப்போது துத்திக்கீரையை உணவாக எடுத்துக் கொள்ளலாம். நுரையீரல் சார்ந்த சிக்கலுக்கு துத்திக்கீரையின் நுண்பொருட்கள் தீர்வளிக்கும் என்கின்றன ஆராய்ச்சி கட்டுரைகள். ஒவ்வாமை சார்ந்த அறிகுறிகளை குறைக்கவும் துத்தியின் சாரங்கள் உதவுகின்றன. நீரிழிவு நோயாளர்களின் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கவும் துத்திக்கீரை உதவும். மன நோய்களுக்கான மருந்தாகவும் துத்தி பயன்படும் என்கிறது ஓர் ஆய்வு. புற்று செல்களுக்கு எதிராக செயல்படும் ஆற்றலும் துத்திக்கீரைக்கு உண்டு. உலர்ந்த துத்திக்கீரையை கோதுமை மாவுடன் கலந்து கருப்பை அடித்தள்ளல் பிரச்சனைக்கு புற மருந்தாக பயன்படுத்தும் வழக்கம் ஒடிசா மலைவாழ் மக்களிடம் இருக்கிறது. துத்திக்கீரையை விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி ஆசனவாய் பகுதியில் வைத்து கட்டினால் அப்பகுதியில் ஏற்படும் எரிச்சல் வலி குறையும். நீரில் துத்திக்கீரையை போட்டு லேசாக கொதிக்க வைத்து குளித்தால் உடல் வலி மறையும். துத்தியில் பெருந்துத்தி, சிறு துத்தி, வாசனை துத்தி, மலை துத்தி, அரசிலை துத்தி, கருந்துத்தி, பணியார துத்தி, பொட்டக துத்தி என பல வகைகள் உள்ளன. மஞ்சள் நிற பூக்களை சூடிக்கொண்டு இதய வடிவிலான இலைகளில் ஓரத்தில் ரம்பங்கள் போன்ற வெட்டுப்பற்களை துத்திக்கீரை கொண்டுள்ளது.
கக்கடி, கிக்கசி, அதிபலா போன்ற வேறு பெயர்களும் துத்திக்கு உண்டு. இது துத்திக்காலம். அனைத்து இடங்களிலும் மலர்ந்த முகத்துடன் முளைத்து கிடப்பதால் தேடி அலைய வேண்டியதில்லை. வெட்ட வெளியில் பார்வையை செலுத்தினால் போதும், துத்தியும் ஆரோக்கியமும் கைக்கு எட்டும். அதே சமயம் இந்த கீரை குறித்த அறிமுகம் இல்லாதவர்கள் துத்திக்கீரைதானா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு உபயோகிப்பது நலம்.